ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد وان اصدق الحديث كتاب الله وان خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار الا فهلو الله سبحانه وتعالى سلامهم صلواتهم صلى الله عليه وسلم مرحبا صحابة كل تعبين تبع التعبين قالنا من للورم يقودهم دار نبينا صلى الله عليه وسلم جنازة لرقم سيدات வந்திருக்கக்கூடிய சவோரிகளுக்கு மரணத்தை ஞாபகப்படுத்தி ஒரு மனிதனுடைய உயிர் எவ்வாறு கைப்பற்றப்படும் என்ற அடிப்படையில வந்திருக்க ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன் ஜனாசா நல்லடக்கம் செய்ய வந்து நாம் இந்த ஜனாசாவுக்காக எல்லா கிரிகைகளையும் செய்திருக்கிறோம் கடைசியாக நாம் செய்ய வேண்டிய ஒன்றுதான் கொஞ்ச நேரம் நின்று இவர் கேள்வி கணக்கு கேட்கப்பட போகிறார் உங்கள் சகோதரர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் விசாரிக்கப்பட போகிறார் அவருடைய கேள்வி கணக்கிலே அல்லாஹ் அவருக்கு உறுதியான வார்த்தையை கொடுத்து உதவி செய்யுமாறு துவாக்கிட்டு போங்கன்னு செல்லல்லா அவர்கள் சொல்லுவாங்க அந்த அடிப்படையில ஜஜாக்கமுல்லாஹே நீங்க எல்லாரும் என்னுடைய தந்தைக்காக தொழுகை நடத்திருக்கிறீங்க துவாக்கிட்டிருக்கிறீங்க அவர் கடந்த காலங்களில் அவர் வைத்தியரா இருந்திருக்கிறார் சாத்திரம் பாக்குறது நூல் கட்டுறது இவ்வாறான ஒரு வைத்தியராக இருந்திருக்கிறார் அதுக்கு முன்ன விவசாயியா இருந்து அதுக்குற ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த வேலை செய்திருக்கிறார் என்று சொல்லி நான் அன்சார்மாவே ஓத போனதுக்கு பிறகு அது பிழ என்று அவருக்கு சொல்லி காட்டி அவர் அதை கைவிட்டு அந்த குறிசாத்திரம் பார்க்கறது எல்லாத்தையும் இருக்கிறார் அதுக்கு பிறகு குர்வான் ஹதிசுடைய பள்ளி வாசல்களுக்கு உதவி செய்யறது அந்த பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றது காமத்து சொல்றது இப்படி குர்வான் அவர் வாழ்க்கையார் வாழ்ந்திருக்கிறார் அவருடைய உழைப்பிலிருந்து நிறைய தர்மங்கள் செஞ்சிருக்கிறார் பள்ளி நிர்வாகத்தினர்கள் நிப்பாங்க பள்ளிவாசல்களுக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறார் அவர் எங்களுக்கும் தெரியாம சிலருக்கு உதவி செய்து இருந்தார் அவர் மரணப்படுக்கையில இருந்த போதுதான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு அல்ல அல்லாஹ் அல்லா அவருடைய கிரிகைகளை நன்மைகளை கொடுக்கணும் அவருடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளணும் வந்திருக்கக்கூடிய நீங்க கடந்த காலங்களில் அவர் செய்த இருந்தால் மனசு நோக்க அவருக்காக நீங்க மன்னிச்சு கொள்ளுங்க அல்லாஹ் உங்களை பாவங்களையும் மன்னிப்பார் வந்திருக்க கூடிய நீங்க கொஞ்ச நேரம் நின்று அவருக்காக துவா கட்டுட்டு போங்க இன்னும் சிறிது நேரத்துல அவர் விசாரிக்கப்பட போகிறார் அல்லாஹ் உறுதியான வார்த்தையை கொடுத்து அவருக்கு அந்த விசாரணையில பதில கொடுக்கறதுக்கும் அவருடைய பிரகாசம் ஆக்குறதுக்கும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நின்றுப்போம்